ஹாய் ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்ன அக்கா பெட்ஷீட்டோட வந்திருக்கேன்னு நினைக்காதீங்க. இப்போல்லாம் குளிர் காலம் வந்துருச்சு. இனி எல்லாம் மா சபரிமலைக்கு மாலை போடுவாங்க, முருகனுக்கு மாலை போடுறாங்க, ஓம் சக்திக்கு மாலை போடுறவங்க நிறைய பேர் இருப்பீங்க. அதே மாதிரி நம்மளது வந்து கரூரில் எங்கள் அண்ணன் வீடெல்லாம் கரூரில் இருக்காங்க. அவங்க பார்த்தீங்கன்னா கைத்தறியே போட்டிருக்காங்க, சொந்தமாக கைத்தறி போட்டிருக்காங்க. கைத்தறியில் நெய்யிற ரெண்டாம் நம்பர் பெட்ஷீட்டு. பெட்ஷீட் பாருங்கள், ரெண்டு பேர் தாராளமாக போத்திக்கலாம். இங்கே நம்ம ஊரில் வர்றது சென்னிமலை பெட்ஷீட் எல்லாமே பவுர்லும் பெட்ஷீட்டு. இதெல்லாம் வந்து கரூரில் கைத்தறியில் நெய்யிற பெட்ஷீட்டு பாருங்கள். பெட்ஷீட் எவ்வளோ பெருசு இருக்குதுன்னு பாருங்கள். தாராளமாக ரெண்டு பேர் போத்திக்கலாம். அதே பார்த்தீங்கன்னா நூல் பார்த்தீங்கன்னா இது ரெண்டாம் நம்பர் நூல். பெட்ஷீட்டு நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ எத்தனை வருஷம் ஆனாலும் பெட்ஷீட்டு கிழியாது, எதுவுமே ஆகாது. குளிருக்கு நல்லா குளிர் தாங்கும். இந்த பெட்ஷீட் நாங்கள் போடுறோம். வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணுங்கள். எங்களுக்கு எங்கள் சொந்த தயாரிப்பே இந்த பெட்ஷீட்டு. பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்குதுன்னு பாருங்கள். கலர்ஸ் எல்லாம் பாருங்கள். இது மிஷினில் போடலாம் தாராளமாக. ரெண்டு பெட்ஷீட் போட்டிங்கன்னா ஒரு மிஷினும் கரெக்டாக இருக்கும். ரெண்டு பேர் தாராளமாக போத்தலாம். பெரிய பெரிய பெட்ஷீட்டு. நம்ம ஊர்லேயே இந்த பெட்ஷீட்டே கிடைக்காதுங்க. இங்கே வந்து சென்னிமலை பெட்ஷீட்டு, கோத்ரேஜ் பெட்ஷீட்டு கூட உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பவர்லூமில் நெய்யறது தான். இது பார்த்தீங்கன்னா கைத்தறி பெட்ஷீட்டு. பெட்ஷீட்டு எவ்வளோ பாருங்கள். ரெண்டாம் நம்பர் பெட்ஷீட்டுன்னு நீங்கள் போட்டு பார்த்தீங்கன்னாவே தெரியும். ரெண்டாம் நம்பர் நூல் வந்து ரெண்டாம் நம்பர் நூல் ஊடைக்கு சூப்பராக இருக்கும் பெட்ஷீட்டு. அதே கலரில் பாருங்கள் இன்னொன்று. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, எந்த கலர் வேணும்னு கேளுங்க. ரேட்டு வந்து வாட்ஸ்அப் காலில் கேளுங்க, ரேட் சொல்கிறேன். பெட்ஷீட் சூப்பரான பெட்ஷீட்டு.